Praise the Lord, praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய பெரிதான ஆதரவுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே உங்களுக்கு தக்க பலனை அளிப்பாராக. எங்களுக்கு நீங்கள் கொண்டு வரக்கூடிய ஆதரவுக்கு உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். சொன்னது போல ஆண்டவர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய நல்ல ஒரு கமெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து எங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக இருக்குது, எங்களை ஊக்கப்படுத்துறதா இருக்குது. தேவனுக்கு இது நாங்கள் செய்தது எல்லாமே தேவனுடைய நாம மகிமைக்காக மாத்திரமே. இதில் எங்களுடைய பேரோ எங்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு க்ளோரி இல்லாமல் இதோட மகிமை முழுவதும் எல்லாம் வல்ல இரட்சகராகி அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மாத்திரமே முழுமையாக சென்றடைவதாக. இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை நான் தியானிக்கும் போது ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு அடிப்படை வேதவசனத்தில் அதை நான் வாசிக்கிறேன். அந்த வேதவசனத்தின் மூலமாக ஆண்டவர் என்னோடு சில காரியங்களை பேசினார். அது உங்களுக்கு உங்களுடைய ஆத்மீக வாழ்க்கையில ஸ்பிரிச்சுவல் லைஃபுக்கு ஒரு உந்துதலாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா கொடுத்தது ஆவியானவர். ஆவியானவர் கண்டிப்பாக உங்கள் உள்ளங்களிலும் எனக்கு போட்ட அதே அந்த அக்கினியை உங்கள் உள்ளத்திலும் போடுவார் என்றதை நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு கொடுத்த அந்த என்கரேஜ்மெண்ட்டை ஆவியானவர் உங்களுக்கும் கொடுப்பார் என்பதை நான் விசுவாசிக்கிறேன். எனக்கு பதில் சொன்ன ஆவியானவர் உங்களுக்கும் இந்த message மூலமாக பதில் சொல்லுவார் என்பதை நான் பரிபூர்ணமாக விசுவாசிக்கிறேன். message உக்கு போகிறதுக்கு முன்பாக ஒரு சின்ன ஜெபத்தை நம்ம ஏறெடுப்போம். என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீங்களா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, ராஜா, உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக ஆண்டவரே. எங்களுக்காக அடிக்கப்பட்டீர், நொறுக்கப்பட்டீர், எங்களுக்காக காயங்களை ஏற்றீர். ஆனாலும் மூன்றாம் நாள் ஆண்டவரே நீர் உயிர்த்தெழுந்தீர் ராஜா. நீர் ஜீவனுள்ள தெய்வம் ஆண்டவரே. உம்மை நம்பினோர் ஒரு நாளும் ஆண்டவரே வெட்கப்பட்டு போவதில்லைப்பா. உம்மை நம்பின ஜனங்கள் ஒரு நாளும் கைவிடப்பட்டு போனதில்லைப்பா. நீர் பாதியில் விட்டுட்டு போகிற தெய்வம் நீங்க இல்லப்பா. எங்களோடு முடிவு பரியந்தம். ஏன்னா அதனாலதான் உங்களை ஆல்பான் ஒமேகான்னு சொல்றோம்ப்பா. அந்த நாமத்துக்கு விசேஷ விசேஷமாக இந்த மாலை வேளையில் என்னோடு சேர்ந்த ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கிற பார்க்கிற அன்பு உள்ளங்களை உம்முடைய பாதத்துல நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் ஐயா. அவர்களுக்கு நீர்தாமே தக்க பதில, தக்க ஆதாரத்தை, தக்க ஆண்டவரே அவசியமான கருத்தை ஆண்டவரே அவர்களுக்கு தேவையானதை நீங்க கொடுக்கணும்ப்பா. உம்முடைய கரத்திலிருந்து வருவது எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் ஆண்டவரே பரிபூர்ணமா இருக்கு என்பதை நாங்கள் நம்புறோம் ஐயா. இந்த முழு ஆண்டவரே கனத்தையும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இதன் கேட்கிற எல்லாரும் பயனடையத்தக்கதாக அவங்க இருதயத்துல ஆவியானவர் தாமே அளவில்லாமல் ஊற்றப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம். மீதியான நிலையில பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. ஆவியானவர் தானமே அடியனை முழுவதுமாக மறைத்து, சிலுவைக்கு பின்பாக மறைத்து நீர் வெளிப்பட வேண்டுமா ஜெபிக்கிறோம்ப்பா. இதனால் ஏற்படக்கூடிய எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். என்னோடு சேர்ந்து ஒரு பைபிள்ல ஃபர்ஸ்ட் சாமுவேல், முதலாம் சாமுவேல் 17வது அதிகாரம் 47வது வசனம்.
இந்த வசனத்தை நான் படிக்கிறேன். என்னோட சேர்ந்து பைபிள் இருக்குன்னா கண்டிப்பாக திருப்பிக்கோங்க. முதலாம் சாமுவேல் 17வது அதிகாரம் 47வது வசனம். First Samuel 17 chapter and 47. The verses is 47. கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது. கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது. அல்லேலூயா. இந்த வசனத்தின் மூலமாக தான் பரிசுத்த ஆவியானவர் என் உள்ளத்துல இந்த செய்தியை ப்ரிப்பேர் பண்றதுக்கு ஒரு உந்துதலை கொடுத்தார். யுத்தம் கர்த்தருடையது. இந்த வார்த்தை நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான, அதிகமாக கேள்விப்பட்டு இதன் மூலமாக நீங்கள் அநேக செய்திகளை கேட்டிருப்பீங்க. ஆவியானவர் அடியன் மூலமாக சொல்லப்பட்ட அந்த சிறிய ஒரு ரெண்டு ஒரு எக்ஸாம்பிளை, ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்லி விளக்கி உங்களுக்கு இந்த செய்தியை நான் கொடுக்க விரும்புகிறேன். யுத்தம் கர்த்தருடையது. இந்த வார்த்தை டைரக்டா, அதாவது நேரடியாக பைபிள்ல 10 முறை வந்திருக்கு. யுத்தம் கர்த்தருடையது, கர்த்தரே யுத்தத்தை செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய வெர்சஸ், 10 வெர்சஸ், ஏறக்குறைய 10 வசனங்கள் இதை டைரக்டா கோடிட்டு காட்டுது. ஆனா இதே மாதிரி இதுக்கு ஒத்த மீனிங் உள்ள, சமமான பொருள் உள்ள 100 வசனங்கள் பைபிள்ல இருக்கு. அல்லேலூயா. யுத்தம் கர்த்தருடையது என்ற அந்த மீனிங்க்கு ஒத்த மீனிங்குடைய அந்த வசனங்கள், அதற்குரிய அந்த பேரலல் மீனிங் உடைய வசனங்கள் 100க்கு மேல பைபிள்ல இருக்கு. அதை நான் டச் பண்ண விரும்பலை. அதை ஒரு நீங்கள் டைம் கிடைக்கும் போது நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா, எழுதுனீங்கன்னா அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பெரிய உந்துதலாக இருக்கும். நேரடியாக தொடர்புடையது 10 அட்லீஸ்ட். ஒன்றாவது சாமுவேல் என்னோட சேர்ந்து எடுத்துக்கோங்க. ஒரு எடுத்துக்காட்டு மூலம் ஆண்டவர் என்னோட இதை பேசினார். இது எப்படி வாழ்க்கையில சாத்தியம்? யுத்தம் கர்த்தருடையது. நம்ம கேட்கிற அந்த வார்த்தை நல்லா இருக்கு. யுத்தம் கர்த்தருடையது பிரதர், நல்லா இருக்கு, கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, நமக்கு அப்படி ஒரு ஸ்ட்ரென்த் ஆகுற மாதிரி இருக்கு, நமக்கு ஒரு பலம் இறங்குற மாதிரி இருக்கு. ஆனா வேதவசனம் என்னைக்கு போய் சொல்லாது, யுத்தம் கர்த்தருடையது. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறணும், இதை எப்படி வந்து பைபிள்ல சில பேருடைய வாழ்க்கையில எப்படி இது சாத்தியமாச்சு அப்படின்னு நான் சொல்லும்போது உங்களுக்கு அது புரியுறதுக்கு ஈஸியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பைபிள் எனக்கு ஒரு நெகட்டிவ் கேரக்டராக காட்டப்பட்ட ஒரு மனுஷோட வாழ்க்கையிலிருந்து ஒரு நல்ல நல்ல குணாதிசயம், நல்ல ஒரு விஷயத்தை இந்த மெசேஜுக்கு நான் எடுத்து பயன்படுத்த விரும்புகிறேன். அப்படி ஆவியானவர் எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு மனிதர் யார் அப்படின்னா சவுல், பழைய ஏற்பாட்டு சவுல். என்னோடு சேர்ந்து முதலாம் சாமுவேல் 10வது அதிகாரத்தை நீங்க திருப்பினீங்கன்னா, முதலாம் சாமுவேல் 10வது அதிகாரம் 27வது வசனம். முதலாம் சாமுவேல், திரும்பவும் சொல்றேன், 10வது அதிகாரம் 27வது வசனம். இங்க நம்ம வாசிக்கிறோம். எல்லாம் எடுத்துட்டீங்களா?
First Samuel chapter 10 verses 27. நான் அதோட ஹோல் கண்டென்ட்டையும் நான் ரீட் பண்ண விரும்பலை. நான் அந்த எடுத்துக்கொண்ட வசனத்தை மட்டும் எடுத்து நான் உங்களுக்கு அதை வியாக்கியானம் பண்ண நான் விரும்புகிறேன். என்னோடு சேர்ந்து அதை திருப்பிக்கோங்க. First Samuel chapter 10 verses 27. ஆனாலும் பேலியாளின் மக்கள் இவனா நம்மை ரட்சிக்கப் போகிறான் என்று சொல்லி அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல இருந்தான். நமக்கு எல்லாம் தெரியும் இதோட இங்க என்ன நடக்குது, இந்த பேசேஜ் இதோட கான்டாக்ஸ்ட் என்ன அப்படின்னா, நீங்க இதுக்கு முன்னாடி படிக்கணும். இந்த வேர்சஸ் ஃபுல்லாக படிச்சீங்க அப்படின்னா, சாமுவேல் சவுல ராஜாவாக முழு சமஸ்த இஸ்ரவேலுக்கும் ராஜாவாக ஏற்படுத்துறாரு. ஏற்படுத்தின உடனே சில கமெண்ட்ஸ், நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அவருக்கு வருது. எப்படி வருது அப்படின்னா, 27ல சொல்லப்படுறாங்க, ஆனாலும் பேலியாளின் மக்கள் இவனா நம்மை ரட்சிக்க போகிறான். யாரை பார்த்து சொல்றாங்க அப்படின்னா சவுலை பார்த்து சொல்றாங்க. அவனுக்கு காணிக்கை கொண்டு வராமல் அவனை அசட்டை பண்ணினார்கள். அவனோ காது கேளாதவன் போல இருந்தான். இங்கிலீஷ்ல பியூட்டிஃபுல்லா போட்டிருக்கு in 27, but some worthless fellows said, how can this man save us? And they despised him and brought him no present, but he held his peace. அவன் அவனோட அமைதியை காத்துக்கொண்டான் அப்படின்னு சொல்லுது. Worthless fellows அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேலியாளின் மக்கள் அப்படின்னு சொல்லி தமிழ்ல போட்டிருக்கு. இங்கிலீஷ்ல அதை எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, worthless fellows. Worthless fellows அப்படின்னா ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத மக்கள், அவங்களோட வார்த்தை. இந்த வார்த்தையை கேட்ட சவுல் ஒரு ரியாக்ஷன் கொடுக்கல. பைபிள் கிளியரா போட்டிருக்கு, அவனோ சவுலோ காது கேளாதவன் போல் இருந்தான் என்று வேதவசனம் சொல்லியிருக்கு. இதுக்கும் நம்ம கேட்ட வசனத்துக்கும் யுத்தம் கர்த்தருடையது அப்படின்றதுக்கு என்ன பிரதர் சம்பந்தம் அப்படின்னு கேட்க வரீங்களா? ஆவியானவர் கொடுத்த ஒரு சின்ன வெளிப்பாட்டை உங்களோட ஷேர் பண்றேன். இது 10வது அதிகாரத்துல, முதலாம் சாமுவேல் 10வது அதிகாரத்துல இந்த சம்பவம் நடக்குது. அதுக்கடுத்து 11வது அதிகாரத்துல நாகாஸ் என்னும் ஒரு அம்மோனியன் ராஜா வந்து படையெடுத்து வர்றான். அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள், நீங்க படிச்சீங்கன்னா அந்த 11வது அதிகாரத்துல படிச்சீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் ரொம்ப பயப்பட்டு அவனோடு ஒரு சமாதான உடன்படிக்கை பண்ண கேட்குறாங்க. ஆனா அவனோ ரொம்ப திமிர்த்தனமா இல்லை, உங்களுடைய அதுல படிச்சீங்கன்னா ரொம்ப இதா இருக்கும். அதற்கு அம்மோனியனாகிய நாகாஸ், நான் உங்கள் ஒவ்வொருடைய வலது கண்ணையும் பிடுங்கி இதனாலே இஸ்ரவேல் எல்லாவற்றின் மேலும் நிந்தை வர பண்ணுவதே நான் உங்களோடு பண்ணும் என் உடன்படிக்கை என்றான்.
அவங்க இறங்கி வர்றாங்க, எல்லாம் செய்ய நாங்கள் ரெடியா இருக்கோம், எங்களோட சமாதானமா போ அப்படின்னு கேட்குறாங்க. ஆனா அவரை வந்து என்ன சொல்றார், நாகாஸ் அம்மோனியன் என்ன சொல்றான், திமிரா உங்களுடைய வலது கண்ணையெல்லாம் பிடுங்கி இஸ்ரவேல் எல்லாவற்றையும் மேல நிந்தை வர பண்ணுவதை நான் செய்யறேன், உங்களுக்கோட செய்யறேன் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு கர்வத்தோட பேசுறான். அல்லேலூயா. அப்ப இஸ்ரவேல் ஜனங்கள் அதை கேட்டு ரொம்ப மனம் ஒடிஞ்சு அழுகுறாங்க. அப்ப சவுல் வந்து என்ன பண்றாரு, இதை கேட்டு அதை படிச்சீங்கன்னா அந்த என்டையர் அந்த வேர்சஸ் அந்த சாப்டர் ஃபுல்லா படிச்சுட்டே வரும்போது உங்களுக்கு நல்லா தெரியும், ஆண்டவராகிய கர்த்தர் சவுலை முதல் அதிகாரத்துல ராஜாவா அபிஷேகம் பண்ணி அவரோடு இருந்து சவுலோடு இருந்து சவுலுக்காக இந்த அம்மோனியர்களுக்கு எதிர்த்து யுத்தம் செய்கிறார். அதை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். 11வது 11:11 படிக்கிறேன். 11வது அதிகாரம் 11. மறுநாளிலே சவுல் ஜனங்களை 3 படையாக வகுத்து கிழக்கு வெளுத்து வரும் ஜாமத்தில் பாளையத்திற்குள் வந்து வெயிலேறும் வரைக்கும் அம்மோனியரை முறியடித்தான். தப்பினவர்கள் 2 பேராகிலும் சேர்ந்து ஓடி போகாதபடி எல்லாரும் சிதறி போனார்கள். அல்லேலூயா. எல்லாம் சிதறி ஓடி அம்மோனியரை எல்லாம் முறியடிச்சிட்டாச்சு. யாரு? சவுல். ஆனா இதுக்கு உதவி பண்ணது யாரு அப்படின்னா ஆண்டவர். அல்லேலூயா. அதனாலதான் யுத்தம் கர்த்தருடையது. அவர் அந்த வெற்றியை சவுலுக்கு கொண்டு வந்து கொடுக்கிறாரு. சவுலுக்கு வந்த இந்த வெற்றி யாரால வந்தது அப்படின்னா கர்த்தரால் வந்தது. அதுக்கடுத்து படிச்சீங்கன்னா, அப்பொழுது ஜனங்கள் சாமுவேலை நோக்கி, சவுலா நமக்கு ராஜாவா இருக்க போகிறான் என்று சொன்னவர்கள் யார்? இப்ப உங்களுக்கு அந்த பழைய அந்த வசனத்துக்கு நான் அதோட விளக்கத்துக்கு நான் கொண்டு வரேன். அதாவது ஆனாலும் 27 10:27 சொல்றாங்க, பேலியாளின் மக்கள் worthless fellows. சில பேர் என்ன சொல்றாங்க, இவனா நம்ம ரட்சிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு காணிக்க கொண்டு வராம அவனை அசட்டை பண்றாங்க. அப்ப சவுல் காது கேளாதவன் போல் அமைதியா இருந்தாரு. ஆனா அடுத்த வெர்சஸ்ல ஆண்டவர் ப்ரூவ் பண்றார், ஆண்டவர் நிரூபிக்கிறார், நான் சவுலோட இருந்து அவனுக்காக யுத்தம் செய்து இந்த வெற்றியை பெற்றுக் கொடுத்து அந்த வெற்றியின் மூலமாக இந்த worthless fellows, இந்த பேலியாளின் மக்கள் பேசின வார்த்தைக்கு கர்த்தர் பதில் கொடுக்கிறார். அல்லேலூயா. அவன் பேசல. எனக்கு ரொம்ப பிடிச்சது சவுல்ட்ட இந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, காது கேளாதவன் போல் இருந்தான். ஒரு தேவனுக்குள்ள நம்பிக்கையா இருக்கிற நம்ம, தேவன் மேல நம்பிக்கை வச்சு வாழ்ற நம்ம எந்த ஒரு விஷயத்திலையும் நம்ம ரியாக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம யாரோடு போய் வாக்குவாதம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. யாரோடு நம்ம போய் பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அந்த மக்களுக்கு பேரே வந்து பேலியாளின் மக்கள் தான். அவங்க சொல்ற கருத்துக்கு அவங்க இங்கிலீஷ்ல வந்து worthless fellows அப்படின்னு போட்டிருக்கு. அவங்களே ஒரு worthless. அவங்க சொல்ற அந்த கருத்துக்கு என்ன ஒர்த் இருக்க போகுது? அதை கேட்டு நம்ம ஏன் மனமடிவாகணும்? அதை விட்டு நம்ம தெய்வத்து மேல இருக்கக்கூடிய விசுவாசத்தை ஏன் குறைக்கணும்?
ஆனா தேவனுக்குள்ள இருந்த ஒரு இந்த சவுல்கிட்ட இருந்த ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா, கர்த்தர் அடுத்த வசனத்திலே அவனுக்கு வெற்றி தந்து அதே ஜனங்களுக்கு எதிராக பாருங்க, அடுத்த வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது ஜனங்கள் சாமுவேலை நோக்கி, ஜனங்கள் சவுலா நமக்கு ராஜாவா இருக்க போகிறான் என்று சொன்னவர்கள் யார்? அந்த மனுஷரை நாங்கள் கொன்று போடும்படி ஒப்பு கொடுங்கள் என்றார்கள். அல்லேலூயா. சவுல் காது கேளாதவன் போலதான் இருந்தான். சவுல் திருப்பி எதையுமே இதை பார்த்து நான் வெற்றி அடைஞ்சிட்டேன், அந்த சொன்னவங்க எல்லாம் யாரு கொண்டு வாங்க, அவங்களுக்கு நான் ஏதாவது பதிலுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஆண்டவர் அதே கூட்டத்துல ஒரு ஜனங்களை எழுப்புறாரு. அந்த பேலியாளு மக்களுக்கு பதில் சொல்றாரு. அல்லேலூயா. அவங்க சொல்றாங்க, ஜனங்கள் சொல்றாங்க, சொன்னவன் யார், அவனை நாங்கள் கொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லேலூயா. அதுதாங்க நம்ம கடவுள். நீங்க யாருக்கோடையும் போய் வாக்குவாதமோ யாருக்கும் போய் நீங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. தேவன் மேல நீங்க நம்பிக்கை வச்சு விசுவாசமாய் அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு வாழ்கும் போது அவர் உங்களுக்காக யுத்தங்களை மேற்கொண்டு எங்க எதிரி இடத்துல எங்க பதில் சொல்லணுமோ, யார் இடத்துல எப்படி செய்யணுமோ அதை உங்களுக்காக அவர் செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அதனாலதான் வேதவசனம் திரும்ப திரும்ப சொல்லுது, யுத்தம் கர்த்தருடையது. என்னோட சேர்ந்து சொல்லுங்க, யுத்தம் கர்த்தருடையது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னோட சேர்ந்து இன்னொரு ஒரு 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 வர்சஸை பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து புரியும். இப்போ நான் வந்து புதிய ஏற்பாட்டு காலத்துல பேதுருவோட வாழ்க்கையிலிருந்து அந்த ஒரு நடந்த சம்பவத்தை வச்சு யுத்தம் கர்த்தருடையது, அவருடைய வாழ்க்கையில எப்படி ஆண்டவர் யுத்தத்தை செய்தார் அப்படின்னு பார்க்கலாம் நம்ம. என்னோட சேர்ந்து லூக் 22 எடுத்தீங்கன்னா, லூக் சாப்டர் 22, 22 verses 31 32 எடுத்திருப்பீங்க, நான் விசுவாசிக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் 22வது அதிகாரம் 31 32 படிக்கிறேன். பின்னும் கர்த்தர், சீமோனே சீமோனே, இதோ கோதுமை சுலகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டான். நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடி உனக்காக வேண்டிக் கொண்டேன். நீ குணப்பட்ட பின்பு உன் சகோதரரை ஸ்திரப்படுத்து என்றார். அல்லேலூயா. இங்க நம்ம வாசிக்கிறது என்ன அப்படின்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீமோனை பார்த்து, பேதுருவை பார்த்து சொல்றாரு, இதோ கோதுமையை சுலகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான். அப்ப இந்த வசனத்து மூலம் ஒரு விஷயம் நமக்கு ஆவியானவர் எனக்கு உணர்த்தினாரு, யுத்தம் கர்த்தருடையது. நம்மளுடைய விசுவாசம் ஒளிந்து போகும்போது, நம்ம பலவீனமா இருக்கும்போது, நமக்காக வாதிடுகிற, நமக்காக பரிந்து பேசுகிற, நமக்காக ஜெபிக்கிற ஒரு கர்த்தர் நமக்கு உண்டு. நமக்காக ஒரு தேவன் உண்டு. அவர் நம்மளுடைய விசுவாசத்தின் வர்த்திக்க செய்வாரே ஒழிய, விசுவாசம் குறைந்து போகும்போது, நம்ம பலவீனப்படும் போது, நம்ம பரிதவிக்கிற நிலைமையில இருக்கும்போது நம்மளை பாதியில் விட்டுட்டு போற தேவன் அவர் அல்ல.
முடிவு பரியந்தம் நடத்தி செல்ல வல்லமை உள்ள தேவன் அவர். அல்லேலூயா. அழைத்த காலிங்க்கு ஏற்ற பேதுரு தன்னை ஆயத்தமா இல்லாத சமயத்துல சத்ரு அவனுடைய வீக்னஸ் அறிஞ்சு அவனை கோதுமையை சுலகினால் புடைக்கிறது போல அவனை புடைக்கிறதுக்கு கேட்டுக்கொண்ட போது ஆண்டவர் வந்து என்ன சொல்ல அனுமதிக்கல. உத்தரவு கேட்டுக்கொண்டான், நானோ உன் விசுவாசம் ஒளிந்து போகாதபடிக்கு உனக்காக வேண்டிக் கொண்டேன். அப்படின்னு என்ன அர்த்தம்? நானோ உனக்காக யுத்தம் செய்தேன், அவனிடத்துல போராடி நான் அவனை நான் தடுத்தேன். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நான் தெளிவா ஒண்ணு சொல்ல முடியும், யுத்தம் கர்த்தருடையது. பேதுரு போலதான் சில வேளைகளை நம்மளுடைய விசுவாசம் குறைஞ்சு போகலாம். சில நிலைகளை நம்மளுடைய சூழ்நிலைகளால நம்மளுடைய ஆராதனை, நம்மளுடைய பைபிள் ரீடிங், நம்மளுடைய ஜெபம் குறையலாம். ஆனாலும் தேவன் மேல் கொண்ட நம்பிக்கையில நீங்க தரித்திருக்கும் போது எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை மறுதளிக்காமல் அவர் சொன்ன அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நீங்க வாழும்போது தேவன் உங்களுக்காக யுத்தம் செய்ய வல்லவராய் இருக்கிறார். உங்களுக்கு அந்த காரியத்தை ஜெயமாய் மாற்றித்தர வல்லவராய் இருக்கிறார். யுத்தம் கர்த்தருடையது. அல்லேலூயா. நான் சிம்பிளா ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில உங்களுக்கு நடந்தது எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம மார்க் நான் 14:58 61 வாசித்தீங்கன்னா என்னோட சேர்ந்து அதை மட்டும் வாசிப்போம். நான் முடிக்கிறேன். நான் மார்க் எழுதின சுவிசேஷம் 14வது அதிகாரம் 58-61 வாசிக்கிறேன். இங்க இயேசு கிறிஸ்துவுக்கு நடந்த ட்ரையல், அவருக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொன்னார்கள். அப்படி சொல்லியும் அவர்கள் சாட்சி ஒவ்வாமல் போயிற்று. அப்பொழுது பிரதான ஆசாரியன் எழுந்து நடுவே நின்று இயேசுவை நோக்கி, இவர்கள் உனக்கு விரோதமாய் சொல்லுகிறதை குறித்து நீ ஒன்றும் சொல்லுகிறதில்லையா என்று கேட்டான். அவரோ இயேசுவோ ஒரு உத்தரவும் சொல்லாமல் பேசாதிருந்தார். அல்லேலூயா. Silent. Sometimes silence it's a big weapon. நம்ம அமைதியா நம்மளை குறித்து பொய் சாட்சி சொல்றாங்க, நம்மளை குறித்து தேவையில்லாத வார்த்தைகளை திரிச்சு பேசுறாங்க, நம்மளை குறித்து தேவையில்லாத வார்த்தைகளை நமக்கு தேவையில்லாத விஷயங்களை பரப்புறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா திரும்ப திரும்ப நான் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், யுத்தம் கர்த்தருடையது. இங்க ஏசப்பாவை பார்த்தா ஏசப்பா அவரால் நிரூபிக்க முடியாதது ஒண்ணா, அவரால் இதை ஈஸியா சொல்ல முடியாதது ஒண்ணா? அவர் நினைச்சா எத்தனையோ விஷயத்துல பைபிள் சொல்லியிருக்கு, நான் இப்போது கட்டளையிட்டால் கூட என் பிதா எனக்காக எவ்வளவு ஒரு படை லேகியனை அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் நினைச்சா பரலோகத்தின் படையே இறக்கி இந்த ஜனங்களுக்கு எதிராக யுத்தம் செய்து வெற்றி அடைஞ்சிருக்க முடியும். ஆனாலும் தான் கொண்ட பிதாவின் சித்தம் நிறைவேற வேண்டும் என்பதற்காக தன்னையே தாழ்த்தி தன்னையே அமைதியாக்கி கொண்டு அந்த வழியாகத்தான் போனார் ஏசப்பா. அவரே நமக்கு ஒரு ரோல் மாடல் தான். அவர் அமைதியா இருந்ததுனால, பிதாவின் சித்தத்தை செய்ய அவர் ஆயத்தமா இருந்ததுனால பிதா அவரை கைவிடலைங்க. பிதா அவரை மூன்றாம் நாள் அவர் மரித்தார். ஆனாலும் மூன்றாம் நாள் எல்லார் கண்கள் காண அவர் மறுபடியும் உயிர்த்தெழுத செய்தார். அவரை உருவ குத்தினவருடைய கண்களும் கண்டது என்ற வேதவசனம் சொன்னது. அப்படிப்பட்ட பிதா நமக்கு இருக்கும்போது அவருடைய சித்தத்தின் மையத்துல நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம செய்து வாழும்போது அவருடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து நீங்க நடப்பீங்கன்னா உங்க வாழ்க்கையில என்ன நடந்தாலும் என்னால ஒரு விஷயம் சொல்ல முடியும், யுத்தம் கர்த்தருடையது. நீங்க எதை எடுத்து நீங்க ஃபேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்காக யுத்தம் செய்யக்கூடிய பரலோக சேனை நமக்கு உண்டு. நமக்காக நம்மளுடைய வழிகளை ஆயத்தப்படுத்தக்கூடிய பரலோகம் நமக்கு உண்டு. அதனாலதான் உங்களை நான் என்கரேஜ் பண்ண விரும்புறேன். எந்த ஒரு காரியத்திலையும் நீங்க எந்த சூழ்நிலை வழியா இப்ப போயிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. எந்த காரியத்தை குறித்து நீங்க புலம்பிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் ஆவியானவர் சொல்றபடி சொல்றேன், யுத்தம் கர்த்தருடையது. உங்க வாழ்க்கையில அந்த நீங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய எல்லா ஸ்ட்ரகிள், எல்லா ப்ராப்ளம்ஸ், எல்லா கஷ்டங்கள், பாடுகள் எல்லாம் மறையும். ஏன்னா உங்களுக்காக யுத்தம் செய்கிறவர் கர்த்தர். அவர் கண்டிப்பா வெற்றியை கொண்டு வருவார். சவுலுடைய வாழ்க்கையில நம்ம பார்த்தோம். அவரை பார்த்து அவரை ஒரு மதிப்பே இல்லாம பேலியாளின் மக்கள் ஒரு ராஜாவா அபிஷேகம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அவரை பார்த்து பேலியாளின் மக்கள் அவர் காது பட கேட்டாங்க. அதை கேட்டே அவர் அமைதியா இருந்தார். ஆனால் தேவன் அவரை நிரூபித்தார். ஏன்னா யுத்தம் கர்த்தருடையது. பேதுருடைய வாழ்க்கையில விசுவாசம் பலவீனப்படும் போதும், அவருடைய விசுவாசம் குறைச்சல் வரும்போதும், அவருடைய பலவீனங்கள் அவர் தவிக்கும் போதும் ஏசப்பா அவருக்காக சாத்தான் இடத்துல யுத்தம் செய்து அவனை சுலகினால் கோதுமையை சுலகினால் புடைக்கிறது போல புடைக்க விடல, உத்தரவு கொடுக்கல. அல்லேலூயா. பிதாவாகிய தேவன் ஏசப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டாரு. எல்லாத்தையும் அவருடைய பிதாவோட சித்தத்தை செய்யறதுக்காக தான் வாழ்க்கையில தான் எல்லாத்தையும் அமைதியாக்கி கொண்டு எந்த ஒரு குற்றச்சாட்டுக்கும் எந்த ஒரு பொய் சாட்சி அவங்க கொண்டு வந்தது எல்லாம் பொய் சாட்சி. ஏசப்பாக்கு தெரியும், பரலோகம் நல்லா தெரியும், அது எல்லாம் பொய் சாட்சின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இந்த வழியாக போக வேண்டும் என்பதை அறிந்த இயேசு அமைதியா இருந்தாரு. ஆனாலும் பிதா அவருக்காக யுத்தம் பண்ணி கடைசி மூன்றாம் நாளில் அவரை உயிரோடு எழுந்தார். எத்தனையோ பேர் மரிச்சு எழுப்பப்பட்டிருக்காங்க. ஆனா எல்லாரும் திருப்பி மரணத்தை சந்திச்சாங்க. ஆனாலும் எழுந்தாலும் மரணத்தை சாராத ஒரே தேவன் நம்மளுடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். அவர் ஒரு தடவை மரித்தார், ஆனால் இன்றும் சதா காலங்களையும் ஜீவனோடு அவர் வீற்றிருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமை, அவர் கொடுத்த அந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை உங்கள் இருதயங்களை நிரப்பும், உங்கள் இல்லங்களை நிரப்பும் என்று நான் விசுவாசிக்கிறேன். யுத்தம் கர்த்தருடையது. நீங்க எந்த வழியா போனாலும் ஏசப்பா மேல நம்பிக்கை வைங்க, வேத வசனத்து மேல நம்பிக்கை வைங்க, ஜெபத்துல தரித்து நில்லுங்க. வாழ்க்கையில நீங்க செய்ய வேண்டிய காரியங்களை எப்போதும் போல செய்யுங்க. ஆனா யாருக்கு நீங்க போய் இடைஞ்சலாவோ, யாருக்கு நீங்க பதில் சொல்லணும், வாக்குவாதங்களுக்கு, வீண் வாதங்களுக்கு, வீண் வாக்குவாதங்களுக்கு நீங்க பதில் பேசாம, வீண் புரளிகளுக்கு நீங்க பதில் பேசாம தேவனிடத்துல, தெய்வ சமூகத்துல அமர்ந்திருங்க. உங்களுக்காக யுத்தம் செய்யக்கூடிய கர்த்தர் உங்களுக்கு உண்டு. அவர் உங்களுக்குரிய வெற்றியை பெற்று தருவார். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த செய்தி, இந்த சின்ன message மூலம் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய கருத்து ஆவியானவர் சொல்லியிருக்கிறார், நான் விசுவாசிக்கிறேன். இதனுடைய மகிமை ஆண்டவருக்கு ஆகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே சேரும்.
இதனால நீங்க உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னா உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு தெரிவிங்க. இது எங்களுக்கு ஒரு உந்துதலா இருக்கும். ஆனாலும் உங்களுடைய ஜெபத்துல எங்களுக்காக, எங்க மினிஸ்ட்ரிக்காக நீங்க ஜெபிச்சீங்கன்னா அதுவே எங்களுக்கு பெரிய பலன். அல்லேலூயா. ஜெபிச்சு நம்ம முடிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் பரலோக பிதாவே, ராஜா, உம்முடைய நேரத்திற்காக நன்றி, உம்முடைய இந்த தயவுக்காக நன்றிப்பா. நீர் எங்களுக்காக யுத்தம் செய்கிற தேவன்பா. நீர் எங்களுக்காக போராடுகிற தெய்வம்பா. நீர் எங்களுக்காக நியாயத்தில் குற்றத்தில் எழும்புகிற நாவுகளை நியாயத்தில் அப்பா நியாயம் விசாரிப்பீர் என்று வேதவசனம் சொல்லுதுப்பா. நாங்க யாரோடும் போய் போராட வேண்டியதில்லைப்பா. யாரோடும் நாங்க வழக்காட வேண்டியதில்லைப்பா. எங்களுக்காக வழக்காடுகிற, எங்களுக்காக யுத்தம் செய்கிற தேவன் எங்களுக்கு உண்டு என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம் ராஜா. இந்த நாளிலும் கூட என்னோடு கூட இந்த மெசேஜை கேட்கிற ஒவ்வொரு அன்பு உள்ளங்களையும் ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் நான் சமர்ப்பித்து ஜெபிக்கிறேன். அவர்கள் எந்த வழியாக போகிறார்கள் என்பது எனக்கு தெரியாது ராஜா. அவர்கள் எந்த பாடுகள் வழியாக போகிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது ராஜா. தேவன் தாமே நீர் அறிவீர். அவர்களுக்கு உற்ற துணையாய், அவர்களுக்கு அப்பா உறுதுணையாய் இருந்து அவர்கள் பெற வேண்டிய வெற்றியை நீர் அவர்களுக்காக பெற்றுத்தரக்கூடிய தேவன் என்பதை உம்முடைய வார்த்தை விளங்கிற்று, உம்முடைய வார்த்தை விளக்கி சொல்லிற்று என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம்ப்பா. உம்முடைய வார்த்தை மேல நாங்கள் நம்பிக்கை வைக்கிறோம். கர்த்தர் யுத்தம் கர்த்தருடையது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ராஜா. இந்த வார்த்தையின் மூலமாக அநேக பேருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றும் ஆண்டவரே. கேட்கிற உள்ளங்களை உம் பக்கமாய் திருப்பும் ராஜா. எல்லா துதி கன மகிமை உமக்கு கொடுக்கிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.